காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி முன்னூற்று அறுபத்தி ஆறு. மெய்யறிவு ஆத்ம ஞானமே. இந்த ஆனந்தம் இருக்கிறதென்றால் அதை அனுபவிக்கிற ஆசாமியும் ஒருத்தன் இருந்தாக வேண்டும். ஆனால் அவன் ஆனந்தத்துக்கு வேறாக இருந்து கொண்டு அதை அனுபவிப்பவன் என்றால் அப்போது துவைதம் வந்துவிடும். துவைதம் வந்துவிட்டால் பயந்தான். அப்புறம் ஆனந்தம் எப்படி இருக்க முடியும்? ஆனபடியால் அந்த ஆசாமி தானே ஆனந்த ஸ்வரூபியாய் இருக்க வேண்டும். அந்த ஆசாமியைத்தான் ஆத்மா ஆத்மா என்று சொல்வது. ஆத்மா என்றால் தான் தான் என்று இதுவரைக்கும் மனசை நினைத்து கொண்டிருந்து விட்டோம். இதன் அனுபவங்களையே நமது சொந்த அனுபவமாக நினைத்தோம். இதுகளை பெறுவதில் தான் குளிக்கப் போய் சேற்றை பூசிக்கொள்கிறார் போல் ஆனந்தத்துக்கு பதில் துக்க பரம்பரையை சம்பாதித்து கொண்டோம். இதிலே பெரிய துக்கம் நிஜத்தை தெரிந்து கொள்ளாமல் பொய்யையே நிஜமாக நினைத்ததுதான். மனசை தான் என்று, அதாவது அதுதான் நம் நிஜமான ஸ்வரூபம் என்று நினைத்தது தப்பு அல்லவா? பொய் அல்லவா? அந்த மனஸ் அற்றுப்போய் விடுவது என்றும் ஒரு நிலை இருக்கிறதே. தூக்கத்தில் குளோரோஃபார்மில் சமாதி நிலையில் மனஸ் அற்றுத்தானே போய்விடுகிறது. அப்போதும் நாம், அதாவது தான் என்னும் ஆத்மா இருக்கிறதே. ஆகையால் மனசை நாமாக நினைத்தது தப்பு, அது பொய் என்று நிச்சயமாக தெரிகிறது. ஆத்மாவை அறிவது, அதாவது ஆத்ம ஞானம்தான் மெய்யை அறிவது. நாம் இதுவரை நாமாக நினைத்த மனஸ் பொய்யென்று தெரிந்த பின் நிஜ நாமான ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டியது தானே நாம் செய்ய வேண்டியது. ஏதேதோ தெரிந்து கொள்கிறோம். History, geography, academic science, electronics என்று என்னென்னவோ தெரிந்து கொள்கிறோம். பலவிதமான உண்மைகளை தெரிந்து கொள்வதுதான் மனுஷனாக பிறந்ததற்கு பயன். இப்படி அநேக கலைகள், விஞ்ஞானங்கள் தெரிந்து கொள்கிறோம். நமக்கு இன்பத்தை தரும் உபகரணங்களை உண்டாக்கி கொள்வதற்காகவும் இப்படி அறிவினால் தேடுவது, ரிசர்ச், ஆராய்ச்சி செய்வது எல்லாம் செய்கிறோம். ஆனால் கடைசியில் பார்த்தால் இவற்றால் நம்மை மகா புத்திசாலிகளாக நினைத்து கொண்டிருக்கிற நமக்கு ரொம்பவும் அவமானமாக நம் அத்தனை புத்திசாலித்தனத்தையும் அசடாக்குவதாக ஒன்று தெரிகிறது. அதாவது உண்மை உண்மை என்று நினைத்து நாம் தேடி போன எல்லாவற்றையும் எந்த மனசினால் தேடினோமோ, எந்த மனசின் திருப்திக்காக தேடினோமோ, எந்த மனசினால் உண்மைகள் என்று அவற்றை தெரிந்து கொண்டோமோ அந்த மனசே உண்மை இல்லை, அது உண்மையான நாம் இல்லை என்று தெரிகிறது. மனஸ் என்பதை இங்கே புத்தியையும் உள்ளடக்கியதான அந்தகரணம் என்ற அர்த்தத்திலேயே சொல்லிக் கொண்டு வருகிறேன். நம்முடைய பிரமாதமான ரிசர்ச், சர்ச் நம்முடைய சந்தோஷத்துக்கான உபகரணங்களை பெருக்கிக் கொள்வதிலே முடிகிறது என்பதும் இப்போது அசட்டுத்தனமாகிறது. ஏனென்றால் இங்கே நாம் சொல்கிற சந்தோஷமும் மனசின் சந்தோஷம்தானே. நிஜமாக நாமாக இல்லாத ஒன்றின் சந்தோஷத்துக்கான உபகரணங்களை உண்டாக்கி கொள்வதற்காகவே நாம் இத்தனை பாடுபடுகிறோம் என்றால் அது கொஞ்சம் கூட புத்திசாலித்தனமாகாதுதானே.
நிஜ ஆசாமியை தெரிந்து கொள்ளாமல் அவனுக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் வேஷம் போட்டு கொண்டிருக்கிறவனை நிஜ ஆசாமியாக நினைத்து கொண்டு அவனுடைய அனுபோகங்களுக்காக நாம் சதா சர்வதா எதையாவது பண்ணிக்கொண்டு உபத்திரவப்படுகிறோம் என்றால் அது ரொம்பவும் துக்கப்பட வேண்டிய விஷயம்தானே. பொய்யை போஷிக்கவா இந்த பாடு? இப்படி ஏமாந்தல்லவா போயிருக்கிறோம். இனிமேலாவது மெய் அறிவு பெற வேண்டாமா? இதைத்தான் நான் ஆத்மாவை எதற்காக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்ட ஒருத்தருக்கு பதிலாக சொன்னேன். நம்முடைய லோக திருஷ்டியிலே பார்த்தால் அவரை அதிருஷ்டசாலி என்று சொல்ல வேண்டும். சுகஜீவி, எந்த பிக்கல் பிடுங்கலும் அவருக்கு இல்லை. அதனால் நீங்கள் என்னவோ அத்வைதம் ஆத்ம சாந்தி என்று உபன்யாசம் பண்ணுகிறீர்கள். அவற்றை பெற்றால்தான் சுகம் உண்டு, இல்லாவிட்டால் பிரபஞ்சத்தின் துக்கத்துக்குத்தான் ஆளாக வேண்டும் என்கிறீர்கள். எனக்கென்னவோ பிரபஞ்சம் அப்படியொன்றும் துக்கமாக தெரியவில்லை. ஜீவனம் சௌக்கியமாகத்தான் போய்க் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இப்படியே இருந்துவிட்டு போகட்டும் என்று இந்த வாழ்க்கையிலேயே இருந்துவிட்டால் என்ன? எதற்காக வாயை கட்டுகிறேன், மனசை கட்டுகிறேன் என்றெல்லாம் வேண்டாத சிரமங்களை இழுத்துவிட்டு கொள்ளச் சொல்கிறீர்கள் என்று கேட்டார். இதையே ஒரு மாதிரி மறைமுகமாக கேட்டார். அப்போது நான் அவரிடம், நீங்கள் எவரையோ உபச்சாரம் பண்ணி போஷித்து வைத்து கொண்டிருக்கிறதாக வைத்துக் கொள்வோம். அவரால் உங்களுக்கு ஏதோ சந்தோஷங்கள் கிடைக்கிறது என்பதற்காக இப்படி பண்ணுகிறீர்கள். ஆனால் அப்புறம் தெரிகிறது, அவரை நீங்கள் யார் என்று நினைத்து உபச்சாரம் பண்ணினீர்களோ அவர் இல்லை இந்த மனுஷர், அவர் மாதிரி வேஷம் போட்ட போலி ஆசாமி என்று. அவர் தருகிற சந்தோஷமும் நீங்கள் நினைக்கிற மாதிரி நீடித்து நிற்கப் போகிறதில்லை என்றும் தெரிகிறது. அப்போது எத்தனை துக்கமாக இருக்கும். அந்த மாதிரிதான் நம்முடைய நிஜ ஸ்வரூபம் என்று மாயாவேஷ மனசை நினைத்து அதை போஷிப்பதும் அது தருகிற சௌக்கியத்தை ஆத்ம ஆனந்தம் என்று நினைப்பதும் என்று சொன்னேன்.